என் அன்பு தளபதி விஜய் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள் என பாராட்டி மகிழ்ந்த சீமான் என்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இன்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய் அவர்கள் முதல் 3 மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு சென்ற வருடம் எப்படி சிறப்பித்தாரோ அதே போல இன்றைய தினமும் விருது வழங்கி அவர்களை சிறப்பித்துள்ளார். அந்த நிகழ்வு தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு பதிவு ஒன்று விஜய் அவர்களுக்காக வெளியிட்டுள்ளார். அவருடைய எக்ஸ் வலைதளத்தில் அவர் பதிவு செய்திருப்பது, கல்வி என்பது மானுட உரிமை, அதை கொடுப்பது மறுப்பது மாபெரும் கொடுமை. கல்வியை அனைவருக்கும் தரமாக சரியாக சமமாக வழங்க வேண்டியது ஒரு நல்ல அரசின் தலையாய கடமை. ஆனால் தற்கால சூழலில் கல்வி என்பது தனியார் மயமாக்கப்பட்டு மதிப்பு கூட்டப்பட்ட விற்பனை பண்டம் போல கல்வி கட்டணம் என்ற பெயரில் பெரும் பகற்கொள்ளை நடக்கிறது. பணம் படைத்தவர்களால் மட்டுமே தரமான கல்வியை பெற முடியும். ஏழைகளுக்கு நல்ல கல்வி என்பது எட்டாக்கனி எனும் ஏற்றத்தாழ்வு மிகுந்த சமகாலத்தில் ஏழை பணக்காரர் எவ்வித பாகுபாடுமின்றி தமிழ்நாடு முழுவதும் கல்வியில் சிறந்து விளங்கும் மாணவ மாணவியரை அழைத்து பாராட்டு சான்றிதழுடன் உயர்கல்விக்கான உதவித்தொகையும் வழங்கி ஊக்கப்படுத்துகின்ற உன்னத பணியை செய்யும் என்னுயிர் இளவல் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் என் அன்பு தளபதி விஜய் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள் என பாராட்டி மகிழ்ந்துள்ளார் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள். இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகள் என்ன என்பதை மறவாமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டு விடுங்கள்.